ஹாய் ஹாய் சிவம் சேனல் நேயர்களே எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ, எல்லாரும் லைவுக்கு வாங்க. ஹலோ ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்தாச்சா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹாய். இன்னைக்கு நம்ம வீட்டில் சூடான சாதம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்லாம். சூடான சாதம். லைவுக்கு வந்தீங்களா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சிவன் சேனல் சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்தவங்க ஹாய் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் சூடான சாதம், அப்புறம் வேறு என்னென்னா முருங்கைக்கீரை கூட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சுட சுட முருங்கைக்கீரை கூட்டு. முருங்கைக்கீரை கூட்டு, அப்புறம் பாருங்க முருங்கைக்கீரை கூட்டு, அதுக்கப்புறமா பாருங்க பீட்ரூட் பொரியல், அப்புறமா பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கோம். ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்க. அப்புறம் சூடான ரசம், சுட சுட மிளகு ரசம். ஓகேங்களா? எங்கள் வீட்டில் இதான், உங்கள் வீட்டில் என்ன சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்க. எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு பீட்ரூட் பொரியல், முருங்கைக்கீரை கடையல், சூடான மிளகு ரசம். ஓகேவா? நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட. தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போ தான் எங்களோட குட்டி சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதா இருக்கும். ஓகே, வேறு என்ன? உங்கள் வீட்டிலலாம் என்ன ஃப்ரெண்ட்ஸு சாப்பாடு சொல்லுங்கள். ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் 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 சொல்லுங்கள். இன்னும் எங்கள் வீட்டில் சாப்பிட வர்றவங்கெல்லாம் யாரும் வரவில்லை. ஆமாம், ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அருட்பெருஞ்சோதி சார், அன்பு மகளே நலமா? லைக் போட்டு விட்டேன் வா மகளே. ஆமாம் sir, thank you thank you sir. எங்கேருந்து பேசுகிறீங்க sir Arutperunjothi sir? Okay, Arutperunjothi sir எங்கே இருக்கீங்க? நீங்கள் எங்கே இருக்கீங்க? நம்ம சிவம் சேனல் சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுங்களா? சூடான மிளகு ரசம். சாப்பிட்டீங்களா சார்? அருள் பெருஞ்சோதி சார் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? அருமையான சாப்பாடு. Thank you sir. நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்? அருட்பெருஞ்சோதி சார் சாப்பிட்டீங்களா? ஓகே.
ஹாய். சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க. நீங்கள் போய் சாப்பிடுங்க sir. Okay, thank you sir. நீங்கள் போய் சாப்பிடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் போடுற வீடியோலாம். Okay, thank you sir. தேவாமிர்த சாப்பாடு. Okay okay, thank you thank you. நீங்களும் போய் சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸ்லாம் பார்க்க சொல்லி. ஓகே ஓகே அப்பா. அருட்பெருஞ்சோதி அப்பா. ஓகே அப்பா, thank you thank you அப்பா. ஓகே ஓகே, நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம். Thank you friends. தயவு செஞ்சு வீடியோ எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Like, share, comment, subscribe. Thank you friends. Bye bye. அடுத்த வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye friends.